கும்பகோணம் அருகே அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிக்குள் அத்துமீறி நுழைந்து தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை தாக்கியவர்களை கைது செய்யக்கோரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களது வகுப்பு புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணை அடுத்த கொட்டாயூரில் உள்ள வள்ளலார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஒருவர் தன்னை வாலிபர் ஒருவர் தொல்லை கொடுப்பதாக பள்ளி ஆசிரியரிடம் செவ்வாய்க்கிழமை புகார் செய்துள்ளார். அப்போது தனது நண்பர்களை அழைத்துக் கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்த அந்த வாலிபர் ஆசிரியை தரைக்குறைவாக பேசினார். அதை தட்டி கேட்ட தனராமன் என்ற ஆசிரியர், பாதுகாவலர் முத்துக்குமரன், தலைமை ஆசிரியர் மனோகரன் ஆகியோரை அந்த வாலிபர் தாக்கியுள்ளார். இதில் தலைமை ஆசிரியர் மனோகரனுக்கு மூக்கில் காயம் ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகரன் அளித்த புகாரின் பேரில் கும்பகோணம் கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தலைமை ஆசிரியரையும் ஆசிரியரையும் தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும், பள்ளி மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி வள்ளலார் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து பள்ளி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் காலவரையற்ற போராட்டம் செய்யப்படும் என அறிவித்தனர். இதனை அறிந்த தாசில்தார் நெடுஞ்செழியன் மற்றும் காவல்துறையினர் பள்ளிக்கு வந்து போராட்டம் செய்த ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தலைமை ஆசிரியரை தாக்கிய மேல்கோட்டையூரை சேர்ந்த அப்பு என்கிற சுந்தரமூர்த்தியை கைது செய்துள்ளதாகவும் மீதமுள்ளவர்களை விரைவில் கைது செய்கிறோம் என உத்தரவாதம் அளித்ததின் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர்.